தைராய்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா உடல்ல இருக்கக்கூடிய பல பகுதிகளை பாதிக்க போகக்கூடிய ஒரு மெட்டபாலிக் டிசார்டர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஸோ இந்த தைராய்டு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதற்கான தீர்வு என்ன, எப்படி கண்டுபிடிக்கிறது டாக்டர், எப்படி கண்டுபிடிக்கலாம் சொல்லுங்களேன்.
தைராய்டு வந்து இன்னைக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது பல டெஸ்ட்டில் அது பேனல்ஸ்லேயே அது தைராய்டுடைய உங்களுக்கு லெவல்ஸ் வந்து செக் பண்ணுறாங்க. அது இல்லாமல் நான் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்துச்சு, அதுக்கு ரொம்ப தெளிவாக உங்களுக்கு எந்த காரணமும் தெரியலனா தைராய்டாக இருக்குமோ அப்படின்னு உங்கள் மருத்துவர் சந்தேகப்பட்டு தைராய்டை எப்போவுமே செக் பண்ணக்கூடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சர்ஜரிக்கு போகும்போதும் நிறைய உங்களுக்கு பேனல்ஸில் தைராய்டு ஃபங்க்ஷன் டெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த தைராய்டு டெஸ்ட்டுக்கெல்லாம் பண்ணி கண்டுபிடிக்கலாம்.
சமீப காலத்துல குழந்தைங்கள்ல வந்து தைராய்டு பிரச்சனை நான் அதிகமாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பல பரிமாணங்கள்ல தைராய்டு வரலாம். ஆனா இதோட பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தஞ்சு ஆண்டு காலகட்டத்தில் அழகான ஒரு விஷயம் நியூ பார்ன் ஸ்கிரீனிங் அப்படின்னு குழந்தை பிறந்த உடனே தைராய்டு பிரச்சனை இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சிம்ம ரொம்ப சிம்பிளான எளிய பிளட் டெஸ்ட் இருக்கு. ஸோ அதனால தயவுசெய்து வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அதை கட்டாயம் பண்ணுங்க. இல்லைனாலுமே கூட பெரிய ஹாஸ்பிட்டல்ஸில் குழந்தைங்க பிறந்திருந்தாங்கன்னா பிறந்த மொதல் அஞ்சு நாள்லயே இந்த டெஸ்ட் பண்ணி தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க. ஸோ இதை பண்ணியிருக்காங்களான்னு பாருங்க. நியூ பார்ன் ஸ்க்ரீனிங் பற்றி நான் நிறைய வீடியோஸும் போட்டிருக்கேன், கட்டாயமாக பாருங்க.